ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமைங்க. பொதுவாகவே வியாழக்கிழமை அன்றைக்கி பூஜை சாமான்லாம் க்ளீன் பண்ணுறது, வீடெல்லாம் மாப் போடுறது, இதெல்லாம் நம்ம யூஸ்வலாக பண்ணுறது தான். அதே மாதிரி தாங்க இன்றைக்கி வந்து வீடெல்லாம் நல்லா மாப் போட்டுட்டு பூஜை அறையில் அழகாக கோலம் போட்டுட்டு பூஜை பாத்திரங்கள் எல்லா பாத்திரங்களையும் எடுக்கலைங்க. மெயினான பாத்திரங்கள் மட்டும் எடுத்து தேய்ச்சி வச்சுருக்கிறேன். ஏன்னா போன வாரம் தான் பூஜை ரூம் ஃபுல்லாக டீப் க்ளீனிங் பண்ண அப்படின்றதுனால கொஞ்சமாக பூஜை பாத்திரங்கள்லாம் தேய்ச்சி வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிட்டுங்க. இப்போ வந்து நிலவாசலில் தீபம், குபேர தீபம் ஏற்றுறதுக்காக ஒரு சின்ன தட்டில் பச்சரிசி, ஒரு அகல் தீபம் எடுத்துகிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நல்லெண்ணெய், அந்த பச்சரிசிக்கு மேலே ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வச்சு, இது யூஸ்வலாக நான் பண்ணுறது தாங்க. வச்சுட்டு நல்லெண்ணெய், பச்சை கலர் திரி, கொஞ்சம் ஜவ்வாது பவுடர், 2 கல்கண்டு. இந்த கல்கண்டு அந்த எண்ணெயில் கரைய கரைய நம்ம வாழ்க்கையும் இனிமையாக மாறும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இதை தொடர்ந்து நான் செஞ்சுக்கிட்டே வரேங்க. அதோடு வந்து பண பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னா குபேர எந்திரத்தை வச்சு நம்ம வழிபாடு செய்யணுங்க. குபேர எந்திரம் எல்லார் வீட்லேயும் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து அதை வரைஞ்சி கூட வச்சுக்கலாங்க. நெட்டில் போட்டால் வரும். அதை வந்து ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் வரைஞ்சி வச்சு குபேர பூஜையில் பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம பீரோவில் எடுத்து வச்சுக்கலாங்க. அதே மாதிரி வீட்டில் குபேர தீபம் ஏற்றுறதுக்காக குபேர விளக்கு, கொஞ்சம் பச்சரிசி, அதுக்கு மேலே ஒரு 5 ரூபாய் நாணயம், அதுக்கு மேலே குபேர தீபம், அந்த குபேர தீபத்துக்குள்ளும் ஒரு 5 ரூபாய் நாணயம் போட்டு தீபம் ஏற்றிக்கிறேங்க. இதை தொடர்ந்து நான் செஞ்சுக்கிட்டே வரேங்க. செல்வ வளத்தை வழங்கக்கூடிய அதி அற்புதமான தெய்வம் யாருன்னா அவர் வந்து குபேரர் தாங்க. இன்றைக்கி வந்து பெருமளவு எல்லாருமே குபேர வழிபாடு செஞ்சுட்டு வராங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, இந்த வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் செல்வ வளம் பெருகி கொண்டே போகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. அப்படி செல்வ வளத்தை பெருக்கி தரக்கூடிய இந்த குபேர வழிபாட்டுக்கு அப்படின்னு பல வழிமுறைகள் இருக்குங்க. நான் செய்கிறது ரொம்ப எளிமையான வழிமுறை தாங்க. என்னுடைய பூஜைகள், என்னுடைய வழிபாடு முறைகள் எல்லாமே ரொம்ப எளிமையாக இருக்கும். எல்லாராலையும் செய்யக்கூடிய வகையில் தாங்க இருக்கும். பெரும்பாலான இந்த வழிபாடுகளை எல்லாராலுமே செய்ய முடியாதுங்க. ஆனால் பண தேவை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே இருக்குது. அதை கருத்தில் வச்சுட்டு தான் எளிமையான முறையில் நம்ம குபேர வழிபாடு செஞ்சுட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக குபேரரோட அருளாசியோட மகாலட்சுமி தாயாரோட அருளாசியும் நமக்கு கிடைச்சி நமக்கு வந்து செல்வ வளம், அதாவது நம்ம தேவைக்கு நமக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த வழிபாடு அப்படின்றது வியாழக்கிழமை அன்றைக்கி செய்யணும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். 5 மணிலேருந்து 8 மணி வரையும் செய்யலாங்க. இல்லை 9 மணி வரையும் கூட செய்யலாங்க. ஏன்னா வேலைக்கு போயிட்டு வரவங்களாம் டைம் இருக்காது அப்படின்றதுனால 9 மணி வரையும் கூட இந்த குபேர வழிபாடு செய்யலாங்க. முதல்ல நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு குபேரரையும் குல தெய்வத்தையும் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தையும் மனசார வணங்கிட்டு அவங்கள வந்து சந்தோஷமாக நம்ம வீட்டுக்கு அழைக்கணுங்க. இப்போ தீபம் ஏற்றி வச்சுட்டு ஊதுவத்தி ஏற்றி 2 பக்கமும் காமிச்சிட்டு அதை நிலவாசலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் போயிட்டு எல்லா தீபத்தையும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் குபேர தீபத்தையும் ஏற்றிக்க போகிறோங்க. இந்த வழிபாடெல்லாம் செய்யணுன்னா நம்ம வீடு நல்லா வாசமாக இருக்கணும். நல்லா வாசமாக இருக்கிற சாம்பிராணி, ஊதுவத்தி இது மாதிரிலாம் ஏற்றி வச்சுட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்டோடு நம்ம பூஜை செய்யும்போது அந்த பூஜைக்கான பலனை வந்து ரெட்டிப்பாக நமக்கு கிடைக்குங்க.
இந்த வழிபாடை வந்து நிலவாசலில் தீபம் ஏற்றலாமா அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்குது. குபேர தீபம் நிலவாசலில் கண்டிப்பாக ஏற்றலாங்க. ஒரே தீபம் ஒரு பக்கம், அந்த தீபம் வந்து வடக்கு நோக்கி நமக்கு எரியணுங்க. அதுதாங்க ரொம்ப முக்கியம். வடக்கு திசை அப்படின்றது குபேரருக்குரிய திசை. இப்போ வந்து குபேர பானை இதை தொடர்ந்து நான் செஞ்சுட்டே வரேங்க. அந்த குபேர பானை நிறைய காசு வச்சிட்ருக்கேன். எவ்வளோ காசு நான் எண்ணியெல்லாம் போடலைங்க, அப்படியே ஒரு கை நிறைய காசல்லி அதில் போட்டிருக்கேங்க. குபேர எந்திரம் இருந்தால் குபேர எந்திரத்தை எடுத்து வச்சு நம்ம இந்த பூஜை செய்யலாம். குபேர எந்திரம் இல்லாதவங்க நீங்கள் வந்து நெட்டில் போட்டால் அது படம் வருங்க, அதை பார்த்து நம்ம வரைஞ்சிக்கலாம். இந்த குபேர எந்திரத்தை வெறும் தரையில் வரையாமல் கொஞ்சம் பச்சரிசி போட்டு அதுக்கு மேலே மஞ்சளால் குபேர எந்திரத்தை வரைஞ்சிக்கலாங்க. அப்படி வரைய முடியாதவங்க ஒயிட் கலர் பேப்பரில் மஞ்சள் நிற பேனா கொண்டு நம்ம அந்த குபேர எந்திரம் வரைஞ்சி அதை வந்து இந்த வழிபாட்டுக்கு பயன்படுத்திட்டு அதை எடுத்து நம்ம பணம் நகை வைக்கிற இடத்துல வச்சுட்டு வார வாரம் வியாழக்கிழமை குபேர பூஜை பண்ணும்போது அந்த பேப்பரையோ இல்லை நீங்கள் எதில் வரைஞ்சி வச்சுருக்கிறீங்களோ அதை எடுத்து வச்சு நம்ம பூஜைக்கு பயன்படுத்திக்கலாங்க. குபேரர் படம் இருந்தால் இந்த எந்திரத்து பக்கத்தில் அதையும் வைக்கலாங்க. குபேரருக்கு நெய்வேத்தியமாக பால் பாயாசம் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அவல் பால் பாயாசம் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து குபேர எந்திரத்துக்கு மேலே அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு மேலே வாசனை பூக்கள், என்ன வாசனை பூக்கள் கிடைக்குதோ அதை வைக்கலாம். நான் வந்து மல்லிப்பூ வச்சுருக்கிறேங்க. ஒரு 5 ரூபாய் நாணயத்தையும் வச்சுக்கிறேன். வச்சுட்டு அவருக்கு பிடிச்ச அவல் பாயசம் நான் செஞ்சு வச்சுருக்கிறேன். வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுக்கிறேங்க. அடுத்து குபேரருடைய காயத்ரி மந்திரத்தை நம்ம சொல்லணுங்க. இந்த குபேர காயத்ரி மந்திரம் நீங்கள் நெட்டில் போட்டாலும் வரும், இல்லைன்னா நிறைய பேருக்கு அது மனப்பாடமாகவே தெரியுங்க. எப்போவுமே வெத்தலை பாக்கு வைக்கும்போது அது மேலே ஒரு பூவாவது வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வெத்தலை பாக்கு வந்து தனியாக வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து தீபம் ஏற்றிக்கலாம், குபேர தீபம் ஏற்றிக்கலாங்க. எப்போவுமே குபேர தீபம் வடக்கு நோக்கி எரியறது ரொம்ப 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 விசேஷங்க. குபேர காயத்ரி மந்திரம் இந்த தீபம் ஏற்றும் போது குபேரரோட காயத்ரி மந்திரம் ஓம் யக்ஷராஜாய வித்மஹே வைஷ்ரவனாய தீமஹி தன்னோ குபேர பிரச்சோதயாத் அப்படின்ற மந்திரத்தை 5 தரம் சொல்லலாம். குறைந்தபட்சம் 5 தரம், அதிகபட்சம் 27 தரம், 108 தரம் கூட சொல்லலாங்க. அது வந்து நம்ம டைமை பொறுத்ததுங்க. பொறுமையாக உட்காந்துட்டு ஓம் யக்ஷராஜாய வித்மஹே வைஸ்ரவனாய தீமஹி தன்னோ குபேர பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை தீபத்தை ஏற்றிட்டே இந்த மந்திரத்தை சொல்லும்போது குபேர எந்திரத்தின் மீது நல்ல வாசனை மலர்களை கொண்டு நம்ம வந்து வழிபாடு செய்யணும். அர்ச்சனையும் பண்ணிக்கலாங்க. மல்லிப்பூ வச்சு அர்ச்சனை பண்ணிக்கலாம். இந்த குபேர பானையில் இருக்குது பார்த்தீங்களா காசு, இந்த காசை வச்சும் நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. ஓம் குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்ற அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நான் வந்து அந்த காசை வச்சு அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. நம்மளுடைய வீட்டில் செல்வ வளம் பெருகணும், சம்பாதிக்கிற பணம் பல மடங்காக அதிகரிக்கணும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு வந்து தெய்வங்களோட அனுகிரகம் நிச்சயமாக இருக்கணுங்க. எவ்வளோ தான் நம்ம பாடுபட்டு உழைச்சி சம்பாதிச்சாலும் வீட்டுக்கு வர பணம் தங்கி பெருகினாதான் நம்மளால் வந்து வளமோட செல்வ வளத்தோடு வாழ முடியும். அப்படியான செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடிய ஆற்றல் அப்படின்னு பார்த்தா சில தெய்வங்களுக்கு உண்டுங்க. அதில் முக்கியமானவர் தான் இந்த குபேரர். குபேரர் வந்து செல்வத்திற்கு அதிபதி. இவர் வந்து செல்வங்களை வாரி வழங்கும் தன்மை கொண்டவருங்க.
குபேரரை நினைத்து நாம் செய்யும் எந்த வழிபாடாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய வீட்டில் செல்வ வளத்தை பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்றது நிறைய பேரால் அது வந்து அனுபவிக்கிற ஒரு உண்மையான விஷயங்க. பொதுவாகவே குபேரர் வழிபாடு அப்படின்னா அது வந்து நம்ம வியாழக்கிழமை அன்னைக்கு தான் செய்வோம். ஒரு சில சமயங்களில் நம்மளால் வியாழக்கிழமை அன்னைக்கு செய்ய முடியாமல் போகுங்க. வியாழக்கிழமை செய்ய முடியலன்னா குபேர பூஜையை வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் செய்யலாம் அப்படின்றது குறிப்பிடத்தக்கதுங்க. இப்போ வியாழக்கிழமை குபேர பூஜை செய்கிறோம் அப்படின்னா மாலை நேரத்தில் குபேர காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய 5லேருந்து 8லேருந்து 9 மணி வரைக்கும் கூட இந்த வழிபாட்டை செஞ்சுக்கலாங்க. அப்படி உங்களால் வியாழக்கிழமை செய்ய முடியல, தவிர்க்க முடியாத காரணங்களால் செய்ய முடியல அப்படின்னும் போது வெள்ளிக்கிழமை காலையில் குபேர வழிபாடு செய்யலாம் அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்போ பெண்களாகிய நமக்கு சில விஷயங்கள் வந்து தடைபட்டு போகும். அந்த மாதிரி டைமிங்கில் வியாழக்கிழமை செய்ய முடியலையா, வெள்ளிக்கிழமை கூட இந்த வழிபாட்டை செய்யலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இப்போ வந்து அந்த சில்லறை காசால் அழகாக நான் அர்ச்சனை பண்ணிக்கினேங்க. ஒரு 27 தரம் நான் அர்ச்சனை பண்ணிக்கினேன். அதே மாதிரி மல்லிப்பூனாலையும் அந்த குபேர எந்திரத்துக்கு குபேரரோட காயத்ரி மந்திரத்தை சொல்லி ஓம் யக்ஷராஜாய வித்மகே வைஷ்ரவனாய தீமகி தன்னோ குபேர பிரச்சோதயாத் அப்படின்னு ஒரு 5 முறை சொல்லி மல்லிப்பூவாலையும் அர்ச்சனை பண்ணிக்கிட்டேங்க. இந்த மல்லிப்பூவும் அந்த எந்திரம் குபேர எந்திரத்தையும் எடுத்து நம்ம பணம் நகை வைக்கிற இடத்துல வச்சிருந்தாங்க. இது வந்து மல்லிப்பூ வந்து 2 நாள்லேயே வாடிடும். 2 நாள் வாடுறதுக்கு முன்னாடி வாடின பூ வந்து நம்ம வச்சுருக்கக்கூடாது, அது வந்து எதிர்மறையை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு 2 நாள் கழிச்சோ இல்லை ஒரு நாள் கழிச்சோ அதில் இருக்கிற மல்லிப்பூவெல்லாம் எடுத்துகிட்டு அடுத்த வாரம் வியாழக்கிழமை பூஜை பண்ணும்போது அதே மாதிரி இந்த குபேர எந்திரத்தை வச்சு வாசனை பூக்களால் வச்சு நம்ம தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வர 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 கண்டிப்பாக குபேரரோட அருளாசி அப்படின்றது நமக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இப்போ வந்து தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு அதே மாதிரி நெய்வேத்தியமும் எல்லா தெய்வங்களுக்கும் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் குபேரருக்கும் லக்ஷ்மி தாயாருக்கும் காமிச்சிட்டு என்னுடைய பூஜை வந்து நிறைவு செஞ்சுக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. இதை விட எளிமையாக வழிபாடு செய்ய முடியுமானா கண்டிப்பாக செய்ய முடியாதுங்க. இப்போ வந்து மல்லிப்பூ வந்து எப்போவுமே மல்லிப்பூ வந்து பணத்தை வந்து வசியம் செய்யக்கூடிய ஒரு வாசனை நிறைந்த பூ அப்படின்றதுனால பர்ஸில், நகை வைக்கிற இடத்துல, பணம் வைக்கிற இடத்துல, நம்மளுடைய வேலெட்டில் கூட நம்ம 2 மல்லிப்பூ போட்டு வைக்கலாங்க. பூஜை பண்ணி போடும்போது அதுக்கு வந்து பவர் அதிகமாக இருக்குங்க. மல்லிப்பூ கிடைக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் பூஜையில் வச்சு தான் பர்ஸில் வைக்கணும்னு கூட நினைக்காதீங்க. மல்லிப்பூ கிடைச்சதுன்னா அது உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு ஓம் ஸ்ரீம் ஸ்ரீ நமக அப்படின்னு ஒரு 5 தரம் சொல்லிவிட்டு நீங்கள் பர்ஸில், வேலெட்டில், நகை வைக்கிற இடத்துல, பணம் வைக்கிற இடத்துல நீங்கள் போட்டு வச்சுட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து அந்த பணத்தை ஈர்க்கிற தன்மை அந்த மல்லிப்பூ கொண்டுங்க. இப்போ பூஜை அறை இப்படி தாங்க இருக்குது. நேற்று வந்து பிரதோஷம் அப்படின்றதுனால வில்வ இலைகளால் அர்ச்சனை பண்ணேன். அதை வந்து வீடியோ எடுத்து போட முடியலைங்க. நேற்று எனக்கு ஃபோன் சரியில்லை அப்படின்றதுனால வீடியோ எடுக்கலைங்க. அழகாக நேற்று வந்து வில்வத்தாலே வந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணி என்னுடைய பூஜை செஞ்சுக்கிட்டேங்க. பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது பூஜை அறையில் இவங்க 2 பேரும் தம்பதி சமேதராக பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவாக இருக்குங்க. இன்றைக்கி பூஜை அறை இப்படி தாங்க இருக்குது. நாளைக்கு வந்து அமாவாசையோட கூடிய வெள்ளிக்கிழமை நம்ம காலையில் மதியத்துக்குள்ளே நம்ம அமாவாசை படையலெல்லாம் பண்ணிவிட்டு சாயந்தரம் எப்பவும் முப்பெரும் தெய்வங்களை வரவேற்பதற்கான தீபத்தை ஏற்றி என்னுடைய வழிபாடு செஞ்சுப்பேங்க.
மனசுக்கு நிறைவாக இன்றைக்கி ரொம்ப எளிமையான முறையில் குபேர வழிபாடு செஞ்சுட்டேங்க. நம்ம குபேர வழிபாடு செய்யும்போது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம நிலவாசலில் தீபம் ஏற்றுறோம் பார்த்தீங்களா, அந்த தீபம் அணையாமல் இருக்கணுங்க. நம்ம வீட்டில் குபேர பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம வெளியே போய் பார்க்கும்போது அந்த தீபம் அணையாமல் இருந்தால் குபேரரோட பரிபூரணமான அருளாசி நமக்கு கிடைச்சிருக்கு, நமக்கு கண்டிப்பாக செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையான விஷயமா சொல்லப்பட்டிருக்குங்க. அதுக்கேற்ற மாதிரி நல்லா பெருசாக திரி போட்டு நிலவாசலில் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு உங்கள் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் நிலவாசலில் போய் பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து அந்த தீபம் எரிஞ்சிட்டு இருந்தாலே நல்ல ஒரு பாசிட்டிவ் எண்ணம் வந்துருங்க. கூடுமான வரைக்கும் குபேர தீபம் நம்மளுடைய பூஜை அறையில் இருந்தாலும் சரி, நிலவாசலில் இருந்தாலும் சரி, ஒரு 8 மணி வரையும் எரியிற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி எண்ணெயோ இல்லை நெய்யோ விட்டு தீபம் ஏற்றுறது. அந்த குபேர காலம் முடியிற வரைக்கும் நம்ம வீட்டில் தீபம் எரிஞ்சிட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்ல பலன் கிடைக்குங்க. யார் ஒருத்தர் வீட்டில் தீபம் வந்து ரொம்ப நேரம் எரிஞ்சிட்டு இருக்குதோ அந்த வீடு வந்து மகாலட்சுமி அம்சத்தோடு இருக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தாங்க. கூடுமான வரைக்கும் தீபம் வந்து ஒரு 8 மணி வரையும் எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.